ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பாதுகாப்பு தளவாட பொருட்களை ஏற்றுமதி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், நாட்டின் தன்மைக்கேற்ப அரசு துணிச்சலுடன் செயல்படுவதால் இந்திய ராணுவம் முன்னெடு முன்னெப்போதையும் விட வலுவாக உள்ளது என்றார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி நாற்பதாயிரம் கோடியாக இருந்ததாகவும் தற்போது அது ஒரு லட்சத்து பத்தாயிரம் கோடி ரூபாயை கடந்துள்ளதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரம் கோடி ரூபாயாக இருந்த பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதி மதிப்பு தற்போது பதினாறாயிரம் கோடியை அடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பாதுகாப்பு தளவாட பொருட்களை ஏற்றுமதி செய்ய இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.